Welcome to S D V life. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நடிகர், இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், எந்த ஒரு ரோல் கொடுத்தாலும் பக்காவாக நடிக்கக்கூடிய ஒருத்தர் யாருன்னு பார்க்குறீங்களா? எஸ் ஜே சூர்யா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எப்படி இந்த ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காருங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா என்னோட வீடியோவுக்கு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ் ஜே சூர்யா அவர்கள் ஜூலை இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் தமிழ்நாட்டில் உள்ள திருநெல்வேலியில் உள்ள வாசுதேவநல்லூருங்கிற ஒரு சின்ன ஊரில் தான் பிறந்திருக்காரு. அவருடைய பெற்றோர் பெயர்னு பார்த்தோன்னா சம்மனசு பாண்டியன் ஆனந்தம்ங்கிறவங்க தான். அவருக்கு கூட பிறந்தவங்க ரெண்டு பேர். அவர் பிறந்த ஊரான வாசுதேவநல்லூர்லேயே அவரோட ஸ்கூலிங் லைஃப்பையும் முடிக்கிறாரு. அடுத்ததாக எஸ் ஜே சூர்யா அவர்கள் லயோலா காலேஜில் அவருடைய இயற்பியல் பட்ட படிப்பையுமே முடிக்கிறாரு. எஸ் ஜே சூர்யா அவர்கள் என்னதான் தன்னோட படிப்புக்கு மேல் படிப்புக்கு சான்ஸ் கிடைச்சாலுமே தன்னோட லைஃப்பை நடிகராக தொடங்கணுங்கிறதுல அந்த ஒரு படிப்பு முறையை நிராகரிச்சுட்டு இங்கே தொடங்க ஆரம்பிக்கிறாரு. தான் ஒரு நடிகன் ஆகணுங்கிற ஒரே காரணத்துக்காக சென்னையும் போகிறாரு. ஆனால் நடிக்கிறதுக்கு சான்ஸ் எதுவுமே கிடைக்கல. அந்த ஒரு சான்ஸ் கிடைக்கிற வரைக்கும் ஒரு ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறாரு எஸ் ஜே சூர்யா அவர்கள். அவருக்கு ஒரு சான்ஸும் கிடைக்கிது. கே பாக்யராஜ் அவர்கள்கிட்ட ஒரு சின்ன அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கடுத்ததாக சபாபதி அவர்கள்கிட்ட வேலை பார்க்குறாரு. அதுக்கு கீழே ஆசைங்கிற படம், சுந்தர புருஷன்கிற படம், இந்த மூவிஸ்க்கு எல்லாமே உதவி இயக்குனராகவுமே வேலை பார்க்குறாரு எஸ் ஜே சூர்யா அவர்கள். அடுத்ததாக பாரதி ராஜா அவர்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்த கிழக்கு சீமையிலைங்கிற ஒரு மூவியில் ஒரு சண்டை வீரராகவுமே நடிகராக அங்கீகரிக்கப்படுறாரு. அந்த ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வரவேற்பையுமே கொடுக்குது. எஸ் ஜே சூர்யா அவர்களுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்னுமே சொல்லலாம்.
அடுத்ததாக ஆசை படத்தில் வராரு. அந்த ஒரு படத்தில் ஆட்டோ டிரைவராகவும் வராரு.
இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸில் நடிச்சுக்கிட்டு இருந்த எஸ் ஜே சூர்யா அவர்கள் தன்னோட பயணத்தை சின்ன சின்ன நடிகராக மட்டும் இல்லாமல் அடுத்ததாக ஒரு டைரக்டராக மாறுறாரு. அதுக்கு முதல் முதலாக அஜித் அவர்கள் நடித்த வாலி படத்தை இயக்குறாரு. அந்த ஒரு மூவி விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு நல்ல வெற்றியை கொடுக்குது. வாலி படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து குஷிங்கிற படம் தமிழில் எடுக்கிறாரு. அந்த ஒரு படத்தில் விஜய் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு படமும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்க தமிழை தாண்டி தெலுங்கு, ஹிந்திலையுமே எடுக்கிறாங்க. ஆனால் ஹிந்தியில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் நியூங்கிற படத்தில் நடிக்கிறாரு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ஒரு சின்ன கேரக்டரில் அன்பே ஆருயிரே மகா நடிகன்கிற படமும் நடிக்கிறாரு.
அடுத்தது ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்தில் கள்வனின் காதலிங்கிற படத்தில் சத்யாங்கிற கேரக்டருக்கு நடிச்சிருப்பார். அடுத்ததாக டிஷ்யூங்கிற படத்துக்கு
அவருடைய நேம்லேயே நடிச்சிருப்பார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் சூரிய பிரகாஷ்ங்கிற நேமில் வியாபாரி படமும் நடிச்சிருப்பார். தங்கப்பாண்டி தேவருங்கிற கேரக்டரில் திருமகன் படமும் நடிச்சிருப்பார்.
இயக்குனரையும் தாண்டி ஹீரோவாக நடிக்க ஆரம்பிக்கிறாரு. நியூட்டனின் மூன்றாம் விதி குருங்கிற கேரக்டருக்கு நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக எல்லாருக்கும் பிடிச்ச ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்தில் ரிலீஸ் ஆன நண்பன் படத்தில் விஜய் அவர்கள் ஒரு கேரக்டருக்கு நடிச்சிருப்பாங்க. ஆனால் அவருடைய உண்மையான பேர் இன்னொருத்தர், அதுதான் பஞ்சவன் பாரிவேந்தன்கிற கேரக்டருக்கு இவர் உண்மையான கேரக்டருக்கு நடிச்சிருப்பார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இசைங்கிற படத்தில் ஏ கே சிவாங்கிற நேம்க்கும் நடிச்சிருப்பார். இசை மூவியில் இவர் ஹீரோவாக மட்டும் நடிக்கலை, மியூசிக் டைரக்டர், தயாரிப்பாளர், டைரக்டர் எல்லாமாகவும் இருந்திருப்பார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் ரிலீஸ் ஆன இறைவிங்கிற படத்தில் அருள்ங்கிற கேரக்டருக்கு நடிச்சிருப்பார். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ரிலீஸ் ஆன ஸ்பைடர் படத்தில் சுடலைங்கிற கேரக்டருக்கு நடிச்சிருப்பார்.
இந்த ஒரு கேரக்டருக்கு அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பையுமே கொடுத்துச்சு.
அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல ரிலீஸ் ஆன மெர்சல் படத்துக்கு டேனியல் ஆரோக்கியராஜ்னு ஒரு கேரக்டருக்கு நடிச்சிருப்பாரு.
இந்த படத்தில் பயமுறுத்தக்கூடிய ஒரு பயங்கரமான வில்லனாகவும் நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ரிலீஸ் ஆன மான்ஸ்டர் படத்தில் அஞ்சனம் அழகிய பிள்ளைங்கிற கேரக்டருக்கு நடித்தார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் ரிலீஸ் ஆன நெஞ்சம் மறப்பதில்லை படத்தில் ராமசாமி, அதாவது ராம்சேங்கிற கேரக்டருக்கு நடித்தார்.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் ரிலீஸ் ஆன மாநாடுங்கிற படத்தில் தனுஷ்கோடிங்கிற கேரக்டருக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பாரு.
இந்த ஒரு படத்தில் ஒரு போலீஸ் வில்லனாக நடிச்சிருப்பாரு.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் பூமிநாதன்கிற கேரக்டரில் டான்கிற மூவி நடிச்சிருப்பாரு.
இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் தான் ஹீரோவாக இருந்தார்.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் கடமையை செய்யுங்கிற படத்தில் அசோக் மௌரியன்ற கேரக்டருக்கு நடித்தார்.
இந்த ஒரு படத்தில் கதாநாயகனாக தான் இருந்திருக்காரு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் ரிலீஸ் ஆன வாரிசுங்கிற படத்தில் ஆதித்யா மிட்டல்ங்கிற கேரக்டருக்கு ரொம்ப அழகாகவே நடிச்சு கொடுத்துருப்பாரு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ரிலீஸ் ஆன பொம்மைங்கிற படத்தில் ராஜிங்கிற கேரக்டருக்கு ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆன மார்க் ஆண்டனி படத்தில் ஜாக்கி பாண்டியன், மதன் பாண்டியன்கிற டபுள் ஆக்ஷனாக நடிச்சிருப்பாரு.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸுங்கிற படம் ரிலீஸ் ஆகுது.
இதில் ஆரோக்கியராஜ் கிருபாகரன்கிற கேரக்டருக்கு நடிச்சிருப்பாரு. இதில் செகண்ட் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு.
அடுத்ததாக எல்லாருக்கும் பிடிச்சமான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன ராயன் படத்துக்கு நடிச்சிருப்பாரு. அதில் சேதுங்கிற கேரக்டருக்கு நடிச்சிருப்பாரு.
இன்னும் பல படங்கள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் ரொம்பவும் பொருத்தமாக நடிக்கக்கூடிய நடிகர்களில் சிலர் தான். அதில் முக்கியமான ஒருத்தராகவும் எஸ் ஜே சூர்யா இருக்கார். இவர் மூவிஸ் மட்டும் நடிக்கலை, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வதந்திங்கிற வெப் சீரிஸும் நடிச்சிருக்காரு. இதில் ஐபிஎஸ் விவேக்குங்கிற கேரக்டருக்கு நடிச்சிருக்காரு. அந்த ஒரு வெப் சீரிஸில் எஸ் ஜே சூர்யா அவர்கள் தன்னோட கேரக்டரை ரொம்ப அழகாகவே நடிச்சிருப்பார். எஸ் ஜே சூர்யா அவர்கள் டேரக்டராக இருந்த மூவிஸ்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் ரிலீஸ் ஆன வாலி படம். அடுத்ததாக ரெண்டாயிரமாவது வருஷத்தில் ரிலீஸ் ஆன குஷி. அடுத்ததாக ரெண்டு லாங்குவேஜஸில், அதாவது தெலுங்கு, ஹிந்தியில் குஷிங்கிற மூவியும் எடுத்திருக்காரு.
அடுத்ததாக டூ தௌசண்ட் ஃபோரில் நியூ நானிங்கிற படமும் எடுத்திருக்காரு.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் அன்பே ஆருயிரே, ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் புலி,
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் இசைங்கிற மூவியும் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. எஸ் ஜே சூர்யா அவர்கள்கிட்ட ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருப்பாங்க, நீங்கள் ஏன் இன்னும் திருமணம் பண்ணிக்கலன்னு. அதுக்கு எஸ் ஜே சூர்யா அவர்களும் சொல்லியிருப்பார், நான் என்னோடய வாழ்க்கையில் அவ்வளோவா சாதிக்கலை, நான் இந்த சினிமா துறையில் நான் நிறைய அளவில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விஷயத்துக்கு என்னோட திருமணம்ங்கிறது தடையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் திருமணம் பண்ணிக்கலன்னு சொல்லியிருப்பார். தன்னோட ஃபோக்கஸை சினிமாவில் மட்டுமே காட்டிக்கிட்டு இருக்க எஸ் ஜே சூர்யா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.